திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலை கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற கோவில்களில் எப்படி கீழே ராஜகோபுரம் பார்ப்போமோ அதே போலவே மலை மேலே பெரிய ராஜகோபுரமே இருக்குங்க. அங்கே நின்று பார்த்தீங்கன்னா அந்த திருச்செங்கோடு நகரத்தையே அழகாக பார்த்து ரசிக்கலாம். திருச்செங்கோடு மலைக்கோயிலில் அர்த்தநாரீஸ்வரர் மட்டும்தான் இருக்காரான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அங்கே செங்கோட்டு வேலவரும் இருக்கார். அவரும் வந்து திருப்புகழோட பாடல் பெற்றவர். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ராஜகோபுரத்துடைய சிற்பங்கள் பற்றி பார்க்கலாம். ரொம்ப அழகான சிற்பங்கள் அந்த காலத்தில் வடிச்சிருக்காங்க. அந்த ராஜகோபுரத்துடைய நுழைவாயிலில் இருக்கக்கூடிய பெண்களின் சிற்பம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த ராஜகோபுரத்துடைய மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளை அழகாக வடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாத இந்த கோவிலுடைய அந்த கதவுகளில் சின்ன சின்ன சிற்பங்களை அவ்வளோ நுணுக்கமாக செதுக்கியிருப்பாங்கங்க. எப்படி தான் இந்த மலை மேலே இவ்வளோ பெரிய ராஜகோபுரத்தை எந்த டெக்னாலஜி இல்லாத காலகட்டங்களில் கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப வியப்பாக இருக்குங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கு உள்ளே போகிறப்ப ராஜகோபுரத்துலேருந்து கீழே இறங்கி உள்ளே போகிற மாதிரி தாங்க இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். நீங்கள் இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது போன்ற அமைப்பை நீங்கள் பெரும்பாலான கோவிலில் பார்க்க முடியாது. இந்த கோவிலே செங்கோட்டை வேலவரும் இருக்காருன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அவரை பற்றின பதிவை நான் அடுத்து பதிவிடுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.